ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் குரோதி வருடம் உத்தராயணம் புண்ணிய காலம் சிசிர ருது மாசி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி புதன்கிழமை ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தோரு நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி பதினேழு நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி வளர்பிறை சஷ்டி மாலை ஐந்து மணி நாற்பத்தேழு நிமிடம் வரை, பின்பு சப்தமி. நட்சத்திரம் பரணி காலை ஏழு மணி பத்தொன்பது நிமிடம் வரை, பின்பு கிருத்திகை. யோகம் ஐந்திரம் காலை ஆறு மணி பதினெட்டு நிமிடம் வரை, பின்பு வைத்திருதி யோகம். கரணம் கௌளவம் காலை ஏழு மணி பதினோரு நிமிடம், பின்பு தைதுல கரணம் மாலை ஐந்து மணி பதினேழு நிமிடம் வரை, பின்பு கரசை. சந்திராஷ்டமம் நட்சத்திரம் அஸ்தம் காலை ஏழு மணி பத்தொன்பது நிமிடம் வரை, பின்பு சித்திரை. மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு உங்கள் ஆன்லைன் ஜோதிடர் ஸ்ரீ ஹரிச்சக்கரா செல்வாம்பிகை Nachiyar, Pondicherry, nine seven eight nine double four two eight zero eight. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.